வணக்கம், dollar city news. ஒரு ரூபாயில் நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்? ஒரு நல்ல காஃபி குடிக்க முடியுமா? ஒரு டீ இல்லை ஒரு நல்ல சாக்லேட் முடியாதா? Okay, no problem. But இதெல்லாம் வாங்குகிற அளவுக்கு உங்களை நாங்கள் தயார்படுத்துகிறோம். எஸ், தினமும் ஒரு ரூபா, நூறு நாளைக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் நூறு நாள் எங்கள்கிட்ட மெம்பராக இருக்கணும். ஓகேவா? மெம்பராக இருக்கும்போது உங்களுக்கு தினமும் உங்கள் whatsapp இல் எங்கெங்கே தொழில் வாய்ப்பு இருக்குது, எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, எங்கெங்கெல்லாம் bank இல் loan கொடுக்குறாங்க, எந்த bank இல் loan வட்டி கம்மி, எந்த மாதிரி மூலப்பொருட்கள் எங்கே வாங்கலாம், உங்கள் பொருட்களை எங்கே விற்கலாம், எந்த மாதிரியான தொழில் வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் அமையுது, அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்லாமே நாங்கள் ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருவோம், ஒரு தகவல் மாதிரி. இப்போ எப்படி தினத்தந்தி, தினமலர், ஹிண்டு பேப்பர் எல்லாம் படிக்கிறீங்க, தகவல் எடுத்துகிட்டு பேப்பர் மடித்து வச்சுட்டு அடுத்த நாள் பேப்பர் வாங்குறீங்க இல்லையா? இந்த மாதிரி உங்களுக்கு whatsapp இல் இந்த டெக்னாலஜி மூலமாக வந்துடும். ஸோ எவ்ரி டே உங்களுக்கு உங்கள் செய்தி உள்ளங்கையில் எல்லா செய்திகளும் வந்துடும். தினமும் ஒரு செய்தி, நூறு நாளைக்கு நூறு செய்தி. இது இலவசமாக பண்ணால் வேல்யூ இருக்காதுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒன் ருபி அப்படி கலெக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஹண்ட்ரட் டேஸ் எங்கள் கூட இதை நீங்கள் ஈஸியாக இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் மெம்பராக இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது உங்கள் இஷ்டம். ஹண்ட்ரட் டேஸ் மட்டும்தான் நீங்கள் மெம்பர். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் இருக்கலாம், அல்லது நீங்கள் விலகிக்கலாம். இந்த ஹண்ட்ரட் டேஸில் உங்களுக்கு மிராக்கல் நடக்கும். என்ன மிராக்கல் தெரியுமா? ஒன்று, ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, அல்லது வீட்டிலேருந்து ஒரு ஆன்லைன் business ஆரம்பிப்பீங்க, இல்லை ஆன்லைன் business உம் பண்ணுவீங்க, தொழிலும் ஆரம்பிப்பீங்க. எப்படி ஒரு நூறு நாள் ஒரு மிராக்கல் நடக்கும். அப்படி மிராக்கல் ஆனவங்களோட பேட்டியை நம்ம சேனலில் நிறைய பேர்த்தோட பேட்டியை போட்டிருக்கோம். நிறைய பெண்கள், ஆண்கள் அவங்களுடைய ஃபோன் நம்பரோட பேட்டி போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வர்த்தக ரீதியாக மார்க்கெட்டிங்காக உங்களை வாங்க அப்படின்னு நாங்கள் கூப்பிட போகிறதில்ல. இது ஒரு இலவசமாக பண்ணக்கூடாதுங்கிறக்காக தான் ஒன் ருபி சார்ஜ் பண்ணுறோம், எல்லாருமே பயன்பெறணுங்கிறக்காக. ஸோ நீங்கள் வந்து இதில் விருப்பம் இருந்தால், ஆர்வம் இருந்தால், புதுசாக சொல்கிறாங்களே நம்ம லைஃப்பில் ஒரு ஒரு சேஞ்சுக்காக ஏதாவது செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே வாங்க, கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இது loan வாங்கி தரோம், வேலை வாங்கி தரோம், நூறுரூவா கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டிங் இல்லை. தயவு செய்து தவறாக புரிஞ்சிக்காதீங்க. அந்த மாதிரி நாங்கள் சொல்ல போகிறதில்ல, சொல்லவும் மாட்டோம். இது ஒரு team members all over India ஒரு டீம் மெம்பர்ஸ் மாதிரி பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் business தகவல்கள், அந்த வேலைவாய்ப்பு தகவல் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ப்ராடக்ட் நாலேஜ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம் ஹண்ட்ரட் டேஸ்க்கு. ஓகேவா? இது உங்களுடைய விருப்பமே தவிர கட்டாயம் அல்ல. அதனால் மற்ற வீடியோக்கெல்லாம் பாருங்கள். அதில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ரெண்டு மூணு லிங்க் கொடுத்துருக்கோம். Salem Rajathi madam, Coimbatore Manjula madam, Kumbakonam Maheswari madam, இப்படி நிறைய பேர்த்தோட லிங்க்கெல்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க. சரிங்களா? நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை சொல்கிறோம். பாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.